கருணக்கிழங்கு வச்சு ஒரு தடவையாவது இந்த மாதிரி டேஸ்ட்டாக செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக வாரத்தில் 4 நாள் ஆனாலும் சரி திரும்ப திரும்ப மறக்காமல் செஞ்சிடுவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கவும் செய்யும். இப்போ நம்ம இதுக்காக இந்த அளவுக்கு கருணக்கிழங்கு எடுத்துக்கலாம். கருணக்கிழங்குல மேலே இருக்கக்கூடிய தோலை மட்டும் நான் இதே போல் சீவி எடுத்துக்கிறேன். உண்மையாகவே கருணக்கிழங்கு உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கருணக்கிழங்குல லேகியம் கூட செஞ்சு வைக்கிறாங்க. அப்போது கருணக்கிழங்குல எந்த அளவுக்கு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு பாருங்கள். அதுக்காக நம்ம லேகியமெல்லாம் வாங்கி சாப்பிட வேண்டாம். இந்த மாதிரி சாதாரணமாக கடையில் கிடைக்கக்கூடிய கருணக்கிழங்கு வாங்கி சாப்பிட்டாவே நமக்கு எல்லா சத்துமே கிடைக்குங்க. ரொம்ப அரிக்கிற மாதிரி இருக்கக்கூடிய கருணக்கிழங்கு நம்ம கை வச்ச உடனேயே அரிக்க ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய கருணக்கிழங்கை கட் பண்ணும்போது கையில் கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கட் பண்ண ஆரம்பிச்சிடுங்க. நான் வச்சுருக்கக்கூடிய கருணக்கிழங்கு கொஞ்சம் கூட அரிக்கலை, அதனால் நான் கையில் எண்ணெய் எல்லாம் அப்ளை பண்ணவே இல்லை. கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தண்ணியில் 2 முறை கழுவி எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய கருணக்கிழங்கு எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இது அரைக்கிறதுக்கு நம்ம தண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாது. இயற்கையாகவே இந்த கருணக்கிழங்குல கொஞ்சம் தண்ணித்தன்மை இருக்கும், அதுவே நமக்கு அரைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே ஊற்றாதீங்க. இதே போல் நல்ல பேஸ்ட்டு பருவத்துக்கு நமக்கு அரைஞ்சு கிடைக்கும். முதல்ல பல்ஸில் போட்டு சுற்றிட்டு அதுக்கப்புறமா நார்மலில் போட்டு சுற்றிடுங்க, நல்லா அரைஞ்சு கிடைக்குங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுக்கக்கூடிய இந்த பேஸ்ட் எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் நம்ம போட்டுக்கலாம். அரைக்கும்போது ஒரு ஸ்பூன் வச்சு லைட்டாக திருப்பி விட்டுக்கோங்க. அப்போ கொஞ்சம் கூட தொக்கு இல்லாமல் நமக்கு நல்லா ஃபைனாக அரைஞ்சு கிடைக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுக்கக்கூடிய எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டோம். சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய வெங்காயம் 1/4 கப் அளவு சேர்த்துருக்கிறேன். கூடவே மாவு 2 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு 1/2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கூடவே நல்ல வாசனைக்காகவும் டேஸ்ட்டுக்காகவும் 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1/2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு முறை இந்த ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உண்மையாகவே கருணக்கிழங்கை நீங்கள் இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக சாப்பிட்டுட்டு உங்ககிட்ட கேட்பாங்க இது எப்படி செஞ்சீங்கன்னு. நல்ல வாசனையாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். நார்மலாக கருணக்கிழங்கை நம்ம எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி சாப்பிட்டாவே அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. அதுவும் கருணக்கிழங்கை இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா செம்ம அட்டகாசமாக இருக்குங்க. கூடவே நம்ம ஒரே ஒரு முட்டை சேர்த்துக்கலாம். முட்டை சேர்த்துக்கும் போது இன்னும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். உங்களுக்கு முட்டை சேர்க்குறதுக்கு பிடிக்கல, நீங்கள் முட்டை சாப்பிட மாட்டீங்க, வெஜிடேரியன் அப்படின்னா முட்டையை மட்டும் நீங்கள் விட்டுக்கலாம். மற்ற பொருட்கள் எல்லாம் நீங்கள் அப்படியே சேர்த்து கூட செஞ்சுக்கலாங்க. நான் இன்றைக்கி முட்டை சேர்த்துருந்தேன். முட்டை சேர்த்தா நமக்கு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதுக்காக தான் நம்ம தண்ணியே சேர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஏன்னா நம்ம சேர்த்துருக்கக்கூடிய முட்டையே கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கும். நம்ம மிக்ஸ் பண்ணி எடுக்கும்போது கரெக்டான அளவில் கிடைக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் எல்லா இடமும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க.
இது சமைக்கிறதுக்கு நமக்கு நிறைய எண்ணெயும் தேவைப்படாது. கொஞ்சோண்டு எண்ணெயிலேயே நம்ம ஈஸியாக டேஸ்ட்டாக சமைச்சு எடுத்துடலாம். இப்போ இந்த எண்ணெயை எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா இதை அப்படியே இந்த கடாயில் ஊற்றி விட வேண்டியதான். ஒரு ஸ்பூன் வச்சு இதே போல் நல்லா அமுத்தி விட்டுக்கோங்க. நார்மலாக கருணக்கிழங்கு வேகிறதுக்கு தண்ணியில் நீங்கள் போட்டு வேக வைக்கணும்னா கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். ஆனால் நம்ம இதே போல் அரைச்சதை செய்யும்போது ரொம்ப டைமே எடுத்துக்காது. ஒரு 2 நிமிஷம் மட்டும் இதே போல் நம்ம மூடி போட்டு விட்டால் போதும், ஒரு சைடு ஃபுல்லாகவே நமக்கு வெந்து கிடைக்குங்க. நான் இது ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் லோ ஃப்ளேமில் அப்படியே விட்டு வச்சுருந்தேன். ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா ஒரு சைடு ஃபுல்லாக அழகாக வெந்திருந்தது. அதுக்கப்புறமா நம்ம இதே போல் திருப்பி விட்டுக்கலாம். இது கொஞ்சம் கூட பிஞ்சு வராது, அப்படியே இருக்கும். இப்போ நம்ம இதை மறுபடியும் க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். மறுபுறம் நல்லா வெந்து வரட்டும். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கூடவே எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம். இது எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இந்த மாதிரி நல்லாவே நிறம் மாதிரி வந்ததுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை நம்ம அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். இதில் நீங்கள் சின்ன வெங்காயம் கூட தாராளமாக சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் மட்டும்தான் சேர்த்துருந்தேன். இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதே போல் கொஞ்சம் நிறம் மாறுற அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போது வெங்காயத்தோட நிறம் நல்லாவே மாறி வந்திருக்கு. இதுக்கப்புறமா நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சியும் கால் ஸ்பூன் அளவுக்கு பூண்டும் சேர்த்துக்கலாம். நீங்கள் சேர்த்து அரைச்சிருக்கிறீங்க அப்படின்னா அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் இருக்கக்கூடிய பச்சை வாடையெல்லாம் போய் நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும் நமக்கு. வெங்காயத்துடைய நிறமும் நல்லா மாறி கிடைக்கும். இப்போ நம்ம இதில் 3 தக்காளி சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி நம்ம எந்த அளவுக்கு சேர்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லா தாங்க இருக்கும். அதனால் நான் இன்றைக்கி கொஞ்சம் அதிகமாகவே தக்காளி பழம் சேர்த்துருந்தேன். இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எப்போவுமே நம்ம கருணக்கிழங்கு வாங்கி ஒரே மாதிரி ஃப்ரை பண்ணி சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா செம்ம அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் நாம் இதை நல்ல ஒரு ஆரோக்கியமான முறையில் தான் சமைக்க போகிறோம், அதிகப்படியான எண்ணெய் இல்லாமல். இப்போ இதை ஒரு 2 நிமிஷத்துக்கு மூடி போட்டு விட்டுடலாம். தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த மாதிரி நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம இதில் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூளும், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளும், கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துக்கணும். இது இல்லை அப்படின்னா நீங்கள் குழம்பு மிளகாய் தூளில் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு முறை இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நிறமும் நல்லா மாறி கிடைக்கும், அதே சமயத்தில் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஏற்கனவே நம்ம கிழங்க அரைச்சி ஒரு அடுப்பில் வேக வச்சு வச்சுருந்தோம். நீங்கள் ஒரு அடுப்பில் செய்யும்போது இன்னொரு அடுப்பில் இதே மாதிரி செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது நம்ம ஒரு சைடு திருப்பி விட்டு வேக வச்சுருந்தோம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது இன்னொரு சைடு நல்லா வெந்திருக்கும். இது ஒரு பிளேட்டில் அப்படியே மாற்றி எடுத்துடலாம். நான் ஒரு அடுப்பில் இந்த கிழங்கை வேக வச்சுட்டு இன்னொரு அடுப்புலேயே செய்ய ஆரம்பிச்சிட்டேன். அதுக்குள்ளே இது வெந்து ஆறி போயிடுச்சு. அதுக்கப்புறமா நம்ம இதே போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். சின்ன சின்னதாக வேணும்னா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அல்லது நீல வாக்கில் வேணும்னா நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி கொஞ்சம் ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இதை அப்படியே பிச்சு வாயில் போட்டு மென்று சாப்பிட்டு பாருங்கள். மட்டன் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஏற்கனவே மசாலா எல்லாத்தையும் நம்ம நல்லா பெரட்டி வச்சுருக்கிறோம். இது கூட தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். இப்போ தண்ணி கொதிக்கிறதுக்கெல்லாம் நம்ம வெயிட் பண்ண வேண்டாம். இதை நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருந்தோம். அதை அப்படியே நம்ம இதில் சேர்த்துட்டு இதை ஒரு முறை கொதிக்க விட்டுக்கலாம். இதை ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம வந்து இந்த கிழங்கு வேக வைக்கும்போது அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருந்தோம். அதனால் இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு கடைசியாக சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதை மூடி போட்டு விட்டுறலாம். இது நல்லா கொதித்து கொஞ்சம் ஊறி வரட்டும். அதுக்குள்ளே இதே போல் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அரை கப் அளவு தேங்காய் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துட்டு கால் கப் அளவு தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா இதை ஊற்றி விட்டுக்கோங்க. அதாவது மசாலா நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா தான் நாம் இதை ஊற்றணும். ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம ரொம்ப நேரம் இதை போட்டு கொதிக்க விட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டு மாறி போயிடும். அதனால் கடைசியாக நாம் இதை ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம். இந்த தேங்காய் பால் ஊற்றுனதுக்கு அப்புறமா ஒரு 2 நிமிஷம் மட்டும் இதே போல் கொதிக்க விட்டால் போதும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கொதிக்க விட்டு இறக்குறீங்கன்னா சூப்பரான ஒரு மட்டன் கிரேவி சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும். ரொம்ப சிம்பிளாக செலவே இல்லாமல் மட்டன் குழம்பு சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா இதே மாதிரி கருணக்கிழங்கு வாங்கி செஞ்சு பாருங்கள். செம்ம அசத்தலான ஒரு டேஸ்ட்டில் கிடைக்கும். காலையில் நீங்கள் இந்த மாதிரி ஒரு குழம்பு செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காலையில் டிஃபனுக்கு, மத்தியானம் சாப்பாட்டுக்கு, சாயங்காலம் சப்பாத்தி, இட்லி, தோசை இப்படி எல்லாத்துக்குமே செட் ஆகக்கூடிய ஒரு அற்புதமான குழம்பு அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கருணக்கிழங்கு வாங்குனீங்கன்னா எப்போவுமே இதை ஃப்ரை பண்ணியெல்லாம் சாப்பிடாதீங்க. இந்த மாதிரி கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். தேங்காய் அரைச்சி ஊற்றுனதுக்கு அப்புறமா ரொம்ப நேரம் இதை வந்து கொதிக்கலாம் விட வேண்டாங்க. ஜஸ்ட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் இதே போல் கொதிக்க விட்டுட்டு அப்படியே சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா ஒவ்வொரு பீஸும் நம்ம எடுத்து சாப்பிடும்போது ஏதோ மட்டனை பிச்சு சாப்பிட்ற மாதிரியே ஒரு ஃபீல் இருக்குங்க. ஏன்னா அந்த மாதிரி தான் இருந்தது எனக்கு பிச்சு சாப்பிடும்போது. உண்மையாகவே அவ்வளோ வாசனையாக இருக்கும். இதை செஞ்சு நீங்கள் யாருக்காவது கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்ககிட்ட கேட்பாங்க, இது எப்படி செஞ்சீங்க, எதில் செஞ்சீங்கன்னு. அந்த அளவுக்கு அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். இது என்ன டபுள் வேலை மாதிரி இருக்குது அப்படின்லாம் நினைக்காதீங்க. நம்ம ஒரு அடுப்பில் செய்யும்போதே இன்னொரு அடுப்பில் கிழங்க வேக வச்சு அப்படியே கட் பண்ணி போட வேண்டியதான். ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. ஒரு டைம் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா 3 வேளைக்கு சமாளிச்சிடலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.